பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் முருக பக்தர்களுக்கு மிக சிறப்பான நாளாக கொண்டாடப்படுகிறது. முருக பக்தர்கள் வேல் குத்தி கொள்வதும், காவடி எடுப்பதும், பால்குடம் சுமப்பதும், திருமணம் ஆகாத இளைஞர்கள், மணப்பெண்கள் இந்த நேரத்திலே விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட வழிபட திருமண வரன் கிட்டும் என்பது நம்பிக்கை. tamil மாதங்களிலே பன்னிரெண்டாவது மாதமாக வருவது பங்குனி மாதம். அதுபோல் இருபத்தேழு நட்சத்திரங்களிலே பன்னிரெண்டாக வரக்கூடிய நட்சத்திரம் இந்த உத்திரம். அப்போ பங்குனி மாதமும் பன்னிரண் பன்னிரெண்டாவது இடத்திலே இருக்கிறது. உத்திர நட்சத்திரமும் பன்னிரெண்டாவது இடத்திலே இருக்கிறது. அதனால்தான் பன்னிருகை கொண்ட பாலமுருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கல்யாண முருகனுக்கு இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதேபோல் இந்த உத்திரமும் ப பௌர்ணமியும் இணைந்தே வரும். அதுபோல் இந்த சிவபெருமான் நிஷ்டையிலே இருந்த பொழுது அவருடைய தவத்தை மன்மதன் கலைக்க அந்த கோபத்திலே சிவபெருமான் மன்மதனை எரித்துவிட தேவர்களும் கணங்களும் திகைத்து நிற்க, அதற்கு பரிகாரமாய் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமண நாளும் இன்றுதான், முருகனுடைய திருமண நாளும் இன்றுதான், திருமாலனுடைய திருமண நாளும் இன்றுதான். அதனால்தான் இந்த திருமணத்தடை நீண்ட நெடிய நாட்களாக ஜாதக தோஷம், செவ்வாய் தோஷம் அவர்களுக்கெல்லாம் இது ஒரு பரிகார நாளாக இருக்கும். இந்த மந்திரவாதிகளை பார்த்து இந்த மாந்திரீகம் செய் வினை அது இதுன்னு போலி சாமியார்கள்ட்ட போய் மணல் உளைச்சல் அடைவதை விட இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கும் விரதம் இருந்து திருமணம் தடை உள்ளவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், ஜாதக தோஷம் உள்ளவர்கள் இந்த நாளிலே விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட மிக விரைவாக உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையும். அதனால் இந்த பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம் பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இந்த பங்குனி உத்தரத்திலே பன்னிருகை கொண்ட முருகப்பெருமானை வழிபட உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.